ஒருவேளை நீங்க செவ்வாய் கிரகத்துல ஒரு வருஷம் தனியா வாழ வேண்டியிருந்தா உங்க மனசுக்கு என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நாசா நாலு பேரை ஒரு த்ரீ டி பிரிண்டட் வீட்டுக்குள்ள அடைச்சு ஒரு வருஷத்துக்கு ஒரு பயங்கரமான சோதனையை நடத்துனாங்க. அந்த தனிமை அவங்கள எப்படி மாத்துச்சு? வாங்க, அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
சரி, இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நாசாவே ஒரு பிக் பாஸ் ஷோ நடத்தினா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. ஆனா இது நூறு நாள் கேம் இல்ல, முன்னூத்தி எழுபத்தெட்டு நாள். இங்க எலிமினேஷன்லாம் கிடையாது. ஆனா ஒவ்வொரு செகண்டும் அவங்களோட மனநிலையும் அவங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் ரொம்ப தீவிரமா கண்காணிக்கப்படும். இதுதான் நாசாவோட சாப்பேயா மிஷன்.
இந்த மிஷனோட பேரு தான் சாப்பேயா. இதுக்கு என்ன அர்த்தம்னா Crew Health and Performance Exploration Analog. நாலு வாலண்டியர்ஸ் ஒரு வருஷம் முழுக்க வெளியுலக தொடர்பு கொஞ்சம் கூட இல்லாம செவ்வாய் கிரகத்துல இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு சூழல்ல வாழ்ந்தாங்க. இதோட ஒரே நோக்கம் இவ்ளோ நீண்ட நாள் தனிமை ஒரு மனுஷனோட மனசை எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது தான்.
சரி வாங்க, நாசாவோட இந்த மார்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னென்னலாம் நடந்துச்சு, அதோட ரூல்ஸ் என்னென்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம்.
இந்த சோதனையோட ரூல்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிள். ஆனா செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம். முதல்ல நாலு பேரை செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் அவங்கள ஒரு வருஷத்துக்கும் மேல, அதாவது முன்னூற்றி எழுபத்தெட்டு நாளைக்கு ஒரு சின்ன வீட்டுக்குள்ள பூட்டி வச்சாங்க. செவ்வாய் கிரகத்துல என்னென்ன வேலைகள் செய்வாங்களோ அதையே இங்கேயும் கொடுத்து அவங்களோட உடம்புலயும் மனசுலயும் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு நாசா அனலைஸ் பண்ணாங்க.
ஒரு நிமிஷம், இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படி ஒரு சோதனையெல்லாம் பண்ணணுமா? எதுக்கு? மனுஷங்களோட எதிர்காலத்துக்கு இது ஏன் இவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, அந்த பெரிய படத்தை பார்க்கலாம்.
Kardashev Scale அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நாகரிகம் எவ்வளவு வளர்ந்திருக்குன்னு அளக்கிறதுக்கு உதவுற ஒரு ஸ்கேல் இது. இதுல நாம இப்போ Type 1 சிவிலைசேஷனை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதாவது நம்ம பூமியில இருக்கிற மொத்த எனர்ஜியையும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டா நாம டைப் ஒன் ஆயிடுவோம். இப்ப நாம பாயிண்ட் செவன்டி டூ லெவல்ல இருக்கோம். அந்த நிலைக்கு போயிட்டா மார்ஸ்க்கு போறது, அங்க வாழ்றதெல்லாம் இங்கிருந்து பக்கத்து ஊருக்கு போற மாதிரி ஆயிடும். இப்ப இந்த டைம்லைனை பாருங்க. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதை இல்ல. இது நாசாவோட பிளான். ரெண்டாயிரத்தி முப்பதுகள்ல முதலாள், ரெண்டாயிரத்தி எழுபதுல பத்தாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி நூத்தம்பது வாக்குல பத்து லட்சம் பேர். யோசிச்சு பாருங்க. ஆனா இந்த கனவு நிஜமாகணும்னா அங்க மனுஷன் எப்படி உயிர் வாழ்வான்ற அந்த பெரிய கேள்விக்கு நம்ம பதில் கண்டுபிடிச்சே ஆகணும். மார்ஸ சும்மா பூமி மாதிரி நினைச்சிடாதீங்க. அங்க கிராவிட்டி ரொம்ப கம்மி, வெறும் முப்பத்தெட்டு சதவிகிதம் தான். இதனால என்ன ஆகும் தெரியுமா? உங்க எலும்பு தசையெல்லாம் வீக் ஆயிடும். ஸ்பேஸ் சூட் இல்லாம வெளியே ஒரு அடி வச்சா கூட அவ்வளவுதான், உடம்பு வெடிச்சிடும். இதுக்கு மேல ரொம்ப ஆபத்தான கதிர்வீச்சு வேற இருக்கு. இந்த மாதிரி பிசிக்கல் சேலஞ்சஸே ஒரு பெரிய மலை மாதிரி. ஆனா இந்த உடம்பு பிரச்சனைகளை எல்லாம் விட ஒரு பெரிய பூதம் இருக்கு. அதுதான் மனசு. இங்க பாருங்க, இருபது நிமிஷங்கள். பூமியிலிருந்து மார்ஸுக்கு ஒரு ஹாய் அனுப்புனா அது போய் சேர இருபது நிமிஷம் ஆகும். அவங்க பதில் அனுப்புனா அது இங்க வர இன்னொரு இருபது நிமிஷம். அப்போ ஒரு சின்ன கான்வர்சேஷனுக்கு நாற்பது நிமிஷம். அந்த தனிமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
சரி, இப்ப வாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த ஒரு வருஷ சோதனையிலிருந்து நாசா கத்துக்கிட்ட சில ஷாக்கிங்கான உண்மைகள் என்னென்னு பார்க்கலாம். அவங்க வாழ்ந்த அந்த த்ரீ டி பிரிண்டட் வீட்டுக்கு பேரு டியூன் ஆல்ஃபா. அந்த வீட்ல இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? வெளியே பார்க்கறதுக்கு ஒரு ஜன்னல் கூட கிடையாது. இதுதான் அவங்களுக்கு முதல் மென்டல் சேலஞ்சா இருந்துச்சு.
சூரியனை பார்க்காததால அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற பயாலாஜிக்கல் கிளாக், அதாவது நம்மள காலையில எந்திரிக்க வைக்கிற, ராத்திரி தூங்க வைக்கிற அந்த சிஸ்டம் டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு எப்போ ராத்திரி எப்போ பகலுன்னே தெரியல. நேரம் போறதே தெரியாம போயிடுச்சு. நம்மள வெளி உலகத்தோட கனெக்ட் பண்றதுல சூரியனுக்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்கு பாத்தீங்களா?
ஆனா அந்த இருபது நிமிஷம் கம்யூனிகேஷன் டிலே ஒரு நல்ல விஷயத்தையும் செஞ்சது. ஆரம்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட நாசா என்ன சொல்லுதுன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா போக போக அவங்க பதில் சொல்றதுக்குள்ள நாமளே ஏதாவது பண்ணலான்னு அவங்களே பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்துச்சு.
அடுத்து சாப்பாடு. இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறும்னு யாருமே நினைக்கல. பிரச்சனை டேஸ்ட்ல இல்ல. அவங்க சொன்ன ஒரு கம்ப்ளைண்ட், டேஸ்ட் ஓகே, ஆனா அந்த டெக்ஸ்சர் தான் பிடிக்கல. அதாவது அந்த டீஹைட்ரேட் பண்ணின சாப்பாடோட கொழகொழப்பு தன்மை அவங்களுக்கு சாப்பிட்ட ஒரு ஃபீலே கொடுக்கல.
இந்த டெக்ஸ்சர் பிடிக்காததால என்ன ஆச்சு? அவங்க சரியா சாப்பிடல. இதனால அவங்களுக்கு நியூட்ரிஷன் குறைபாடு வந்துச்சு. பாருங்க, ஒரு சின்ன டெக்ஸ்சர் பிரச்சனை எங்க கொண்டு போய் விட்டுருக்குன்னு. இதுல இருந்து நாசா ஒரு முக்கியமான விஷயத்தை கத்துக்கிட்டாங்க. ஒரு ஆஸ்ட்ரோநாட்டோட மனசுக்கும் உடம்புக்கும் சாப்பாட்டோட டேஸ்டும் முக்கியம், டெக்ஸ்சரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது எக்ஸசைஸ். நம்மள மாதிரியே தான் அவங்களுக்கும் ஒரே ட்ரெட்மில்ல ஓடுறது நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு பயங்கர போர் அடிச்சிருக்கு. அதனால போக போக ஒர்க் அவுட் பண்றதே குறைச்சிட்டாங்க.
ஆனா அதே எக்ஸசைஸ ஸ்பேஸ் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு மார்ஸ்ல நடக்கிற மாதிரி அங்கிருந்து சாம்பிள்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு சிமுலேஷன் வச்சப்போ அவங்க ரொம்ப ஜாலியா இன்ட்ரெஸ்டா செஞ்சாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்யறதை விட ஒரு நோக்கத்தோட ஒரு அட்வென்ச்சர் மாதிரி செஞ்சா அது எவ்வளோ போரான வேலையா இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது மட்டும் இல்ல, இன்னும் சில குட்டி குட்டி ஆனா முக்கியமான விஷயங்களையும் கண்டுபிடிச்சாங்க. உதாரணத்துக்கு, மனசு அமைதியா இருக்கவும் நல்லா தூங்கவும் பிரைவசி ரொம்ப முக்கியம். ரூமோட கூரை உயரமா இருந்தா ஒரு ஃப்ரீடமான ஃபீல் கிடைக்குது. அதுவே தாழ்வா இருந்தா ஜெயில்ல இருக்க மாதிரி இருக்கு. நான் தான் பாஸ், நான் சொல்றத கேளுன்னு ஒருத்தர் சொல்றதை விட நாலு பேரும் சேர்ந்து டீமா வேலை செஞ்சது தான் பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துச்சு. கடைசியா ஒரு வேலையை முடிக்க டைம் லிமிட் வச்சா இன்னும் நல்லா வேலை செய்யறாங்க. இந்த எல்லா கண்டுபிடிப்புகளும் கடைசியா ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நோக்கி தான் நம்மள கூட்டிட்டு போகுது.
மார்ஸ்க்கு போறதுல இருக்கிற பெரிய சேலஞ்ச் ராக்கெட் டெக்னாலஜியோ இல்ல ஒருத்தரோட பிசிக்கல் ஃபிட்னஸோ கிடையாது. அது மனுஷனோட மனசு தான். ஆமாங்க, உடம்பை விட மனசு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதுதான் இந்த சாம்பியா மிஷன் நமக்கு கத்துக் கொடுத்த கடைசி பாடம்.
நீங்க ஒரு ஆஸ்ட்ரோநாட்டை பிசிக்கலா எவ்வளோ வேணும்னாலும் ட்ரெயின் பண்ணலாம், சிக்ஸ் பேக் எயிட் பேக்னு கொண்டு வரலாம். ஆனா அவரோட மனசு அந்த தனிமையையும் அந்த பிரஷரையும் தாங்கிறதுக்கு ரெடியா இல்லைன்னா மொத்த மிஷனும் ஃபெயிலியர் தான், அவ்வளோதான்.
இந்த மாதிரி சோதனைகள் மூலமா நாம நிறைய கத்துக்கிட்டு வரோம், அது உண்மைதான். ஆனா மனுஷனோட மனசுங்கிற இந்த கடைசி தடைய தாண்டுற வரைக்கும் மார்ஸ்ல வாழ்றதுங்கிறது நமக்கு ஒரு தூரத்து கனவா தான் இருக்கும். அப்போ நிஜமாவே நாம மார்ஸ்ல வாழ தயாராகிட்டோமா? இந்த கேள்விக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு?